வணக்கம், welcome to Ammanga Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். தினமும் ஒரே மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிடாம நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு ரசம் செய்யலாம் அப்படின்ட்டு இப்போது நாம் அந்த ரசம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சுட் மாங்காயை சுட்டு ரசம் வைக்க போகிறோம். வாங்க மாங்காய் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மாங்காயை அடுப்பில் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். மாங்காயை ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா திருப்பி விட்டு மாங்காயை இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா வேகணும், அந்த அளவுக்கு நல்லா கருத்து போகணும். அந்த மாதிரி வர்ற வரைக்கும் இப்போ நம்ம இந்த பக்கம் திருப்பி விட்டு மறுபடியும் வேக வைக்கலாம். இதே மாதிரி நாலு பக்கம் வெந்து வர்ற வரைக்கும் அடுப்பில் நம்ம நெ அடுப்பு ஆன் த நெருப்புலேயே வேக வச்சிடலாம். வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஆற வச்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம ஒரு அஞ்சாறு பல் பூண்டை தட்டி எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் இப்போ தட்டி எடுத்துக்கிறேன். மாங்காய் பாதி அளவுக்கு ஆறிடுச்சு. பாதி லேசாக சூடு இருக்குது. இந்த சூட்டோடு தான் உரிக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் உரித்தா ஈஸியாக உரிக்க முடியும். கொஞ்சம் சூடு இருக்குது, அதோடய தான் உரிக்கிறேன். நல்லா ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். மாங்காயை சுத்தமாக தோல் இல்லாமல் உரித்து எடுத்துக்கலாம். நல்லா கழண்டு வந்துடும் தோல். நல்லா வெந்துருச்சு, நல்லா கழண்டு வந்துடும். சூடாக இருக்கிறதால தான் உரிக்க முடியல. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் உரிச்சிங்கன்னா நல்லா உரிக்க முடியும். இதே மாதிரி எல்லா பக்கமும் தோல் நல்லா ஈஸியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உரித்து எடுத்துடலாம். அப்படி தோல் எல்லாத்தையும் உரித்து நல்லா சுத்தமாக எடுத்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம கழுவிக்கலாம். அது இது பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு, வருது நல்லா ஈஸியாக. மாங்காய் எல்லா தோல் தோல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அந்த மாங்காயை நல்லா இது மாதிரி கத்தியால் சீவிட்டு அதை மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் ஓட விட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ரெடியானதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கரைச்சி விட்டுக்க போகிறோம். இந்த ரசம் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பேர் வரைக்கும் இந்த ரசம் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த ஒரு மாங்காயில் வைக்க முடியும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்து கடுகையும் போட்டாச்சு. அது கூடவே கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை அதில் போட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா வறுபடட்டும். நல்லா வெடிக்கிற வரைக்கும் இப்போ வெடிக்க ஆரம்பிக்குது. இதில் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு, தட்டி வச்சுருக்கிற இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கிளறி விட்டுட்டு இந்த கருவேப்பிலையும் இஞ்சி பூண்டெல்லாம் பொரிய ஆரம்பிச்சிடும். நல்லா அப்போ தான் நல்லா வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஒரு தக்காளி அதையும் அதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா தக்காளி வதங்குற வரைக்கும் கிளறி விடுங்க. நாட்டு தக்காளினா சீக்கிரம் வதங்கிடும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓரளவுக்கு நல்லா வதங்குற வரைக்கும் அப்படியே கிளறி விடுங்க. தக்காளி பாதி வதங்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பெருங்காயத்தூளையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி தக்காளியும் எல்லாம் சேர்ந்து வதக்கி இந்த மாதிரி செய்யலாம். தக்காளியை நம்ம வந்து அடுப்பில் சுட்டு கூட இது மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். இதுல வந்து நான் இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி சுட்டு செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாங்காய் சுடும்போது அதையும் சேர்த்து சுட்டு அப்படி கூட நம்ம செய்யலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம என்னடா ரசம் வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கிறப்போ தினமும் ஒரே மாதிரி ரசம் வைக்காமல் இது மாதிரி மாங்காய் ரசம், தக்காளி ரசம், எலுமிச்சை ரசம் இப்படி வரிசையாக ரசம், புளி ரசம், இது மாதிரி நிறைய ரசம் வெரைட்டி இருக்குது. இப்போ நான் வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாங்காய் தண்ணியை அதில் ஊற்றிக்கிறேன். இப்போது நல்லா அது ரசம் வந்து கூடி கொதித்து அந்த முட்டை வர்ற வரைக்கும் அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொ நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம இப்போது கருவே கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ அதில் சேர்த்துக்கலாம்.
அது கூட கொஞ்சமாக தண்ணி அதையும் கொஞ்சம் ஊற்றியாச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு நம்ம இந்த ரசத்தை இப்போ மாற்றிக்க போகிறோம். இந்த ரசம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சூப் மாதிரியும் இது இருக்கும். அருமையாக இருக்கும் இந்த ரசம். இதை வந்து இந்த ஒரு பவுலில் இப்போ மாற்றிட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். தூவிட்டு ஒரு மூடி போட்டுட்டோம்னா ஒரு சூப்பராக நல்லா கம கமன்னு சுட்ட மாங்காய் ரசம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அம்மங்கா கிச்சனை எப்போவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.